தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள பொள்ளாச்சி சம்பவத்தை கண்டித்து தொடர்ந்து நான்கு நாளாவது இன்றும் மாணவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து நடத்தப்பட்டு வரும் போராட்டங்கள் நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருகின்றன. இந்த வழக்கில் விசாரணையை தீவிரப்படுத்த வலியுறுத்தியும் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கக் கோரியும் சென்னையில் பெண்கள் கூட்டமைப்பு சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையில் இருந்து திருவல்லிக்கேணி காவல் நிலையம் வரை நடைபெற்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அப்பொழுது வேண்டுகோள் விடுத்தனர்.
இதுல யார் யார் பெரியவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க நமக்கு தெரியாது. யாராக இருந்தாலும் இது நம் வீட்டில் நடந்த ஒரு குற்றமாக கருதி பொதுமக்கள் அத்தனை பேரும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு துணையாக இருக்கணும். கடைசி குற்றவாளி கைது செய்யப்படுகிற வரை நம்முடைய குரல் ஓங்கி ஒலிக்கணும். சரியான தண்டனை வழங்குறதுக்கு நம்ம எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும்.
அதேபோல் அனைத்து கட்சியினர் மற்றும் மகளிர் அமைப்புகள் சார்பில் பொள்ளாச்சியிலும் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. பொள்ளாச்சி காந்தி சிலையில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கடந்த ஏழு ஆண்டுகளில் பொள்ளாச்சி பகுதியில் உயிரிழந்த கல்லூரி மாணவிகள் மற்றும் இளம்பெண்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர். திருத்துறைப்பூண்டியில் பாரதிதாசன் உறுப்பு கல்லூரி மாணவர்கள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இதுமாரி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இதோ இதான் வந்து கடைசி முதலமா இருக்கணும். இது வந்து எந்த பொண்ணுக்கும் வந்து திரும்ப இது தொடரவே கூடாது. இப்படி பண்ண அந்த பசங்க அந்த நாலு பொறுக்கி நாய்ங்களுக்கும் வந்து திருப்பி வந்து தண்டனை வந்து நல்ல ஒரு அரசாங்கம் வந்து நல்ல ஒரு தீர்ப்பாக கொடுக்கணும்.
பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்து அரசு வெளியிட்ட அரசாணையில் பாதிக்கப்பட்ட பெண் குறித்த தகவல்கள் இடம்பெற்றதற்கு கண்டனம் தெரிவித்து புதுச்சேரியில் அரசாணை நகலை எரித்து போராட்டம் நடைபெற்றது. திராவிடர் விடுதலைக் கழகம் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எண்பதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
பாலியல் குற்றவாளிகள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மீது பாரபட்சம் இல்லாத கைது நடவடிக்கை செய்ய வேண்டும். அதே போல பாலியல் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படும் பொள்ளாச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் அவர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்து அவரை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும்.
இதேபோல் திருநெல்வேலி, சேலம், கோவை, திருச்சி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் பொள்ளாச்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து போராட்டங்கள் நடத்தப்பட்டன. செய்திப்பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.